நாங்க பார்க்காத கேசாரா? NLC ஒப்பந்த தொழிலாளர் பிரச்சனை நான் ஒரே ஒரு பேச்சு தான் பேசினேன். அங்க இருக்கிற துணை ராணுவத்தினுடைய துப்பாக்கி எல்லாம் முந்திரி காட்டுல அங்கங்க எல்லையில தான் தனியா நிக்கிறான். கலைஞர் என்ன கூட்டு, என்ன வேல்முருகன், இந்த ராணுவ NLC இருக்க CSF துப்பாக்கி எல்லாம் பிடிங்கி கொண்டு போய் முந்திரி காட்டுல வச்சு போய் பேசிட்டியா? அந்த NLC அதிபர்லாம் கூட்டு வந்து முந்திரி காட்டுல தலைகீழ கட்டி போட்டு பன்னியை சுடுற மாதிரி சுற்றியா? நான் சொல்றது பன்னியை சுடுறேன்னு தான் சொன்னேன். கலைஞர் என்னை கூப்பிட்டு கேட்கும்போது மாலதினி சீஃப் செக்ரட்டரி, அன்னைக்கு இன்டெலிஜென்ஸோட ADGP Jafar சேட்டுன்னு ஒரு அதிகாரி, 3 பேர் உட்காந்துக்கிட்டாங்க. என்ன கேட்டேன், ஒண்ணும் இல்லை ஐயா, எங்க ஊர்ல இந்த பொங்கல் தீபாவளி ஞாயிற்றுக்கிழமைனாக்கா கிராமத்துல நல்லா பண்ணியை போடுவாங்க, நல்லா போட்டு சுடுவாங்க. எதை கொண்டு சுடுவாங்க தெரியுமா? பனக்கருக்கு இல்ல, பனங்கருக்கு, பனைமட்டை, அதை போட்டு கொளுத்தி அந்த மயிரெல்லாம் பொசுக்குவாங்க. அதே மாதிரி பொசுக்கிட்டு அந்த பனை கருக்கு எடுத்து அந்த பன்னி மேல இருக்கிற மயிறு, அந்த தோல், அதையெல்லாம் நல்லா நீட் அண்ட் கிளீன் ஆகிறதுக்காக கறியை மட்டும் அப்படியே பாலம் பாலம் பாலமா வெட்டி எடுக்கிறதுக்காக அதை போட்டு கீறுவாங்க. அதே மாதிரி என் மக்களுக்கு ஒரு இழப்பீட்டையும் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலையும் தரேன்னா எங்கால எவனாச்சும் செஞ்சிட போறான், செஞ்சிட போறான், இந்த பன்னியை சொல்ற மாதிரி சுற்ற போறான்னு தான் சொன்னேன். உங்ககிட்ட ரிப்போர்ட்டை மாத்தி கொடுத்துறான் போலீஸ்காரன், வேல்முருகன் துப்பாக்கியால NLC அதிகாரி பூரா சுற்றுன்னு பேசுறான் அப்படின்னு. நான் சொன்னது பன்னியை சுற்றுன்னு சொல்லிதான். அதனால நம்ம பார்க்காத வழக்கு இல்ல.